கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திண்டுக்கலை சார்ந்த சகோதரி கமலம் அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் இவர்கள் கேட்டுக்கொண்ட காரியம், அன்பு மகள் சுதா அவங்களுடைய திருமண காரியம் நல்லபடியாக நடக்கணும், ஆசிரியர் தேர்வு அதில் செலக்ட் ஆகணும், கண்களில் இருக்கிற வழிகளெல்லாம் மாற வேண்டும். இந்த குடும்பத்திற்காக அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, குடும்பத்தை கர்த்தர் நன்மையினால் நிரப்பும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். என் அன்புக்குரியவர்கள் என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் இணைந்து ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்பு சகோதரி கமலம், திண்டுக்கல் இருக்கிற அன்பு சகோதரிக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அன்பு மகள் சுதாவிற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசிரியர் தேர்வில் ஆண்டவரே தேர்ச்சி பெற கர்த்தர் உதவி செய்வீராக. திருமண காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. கண்களில் இருக்கிறதான வலி வேதனைகள் முழுவதும் மாறும்படியா மாறும்படியா, அற்புதம் உண்டாகும்படியா, நன்மை உண்டாகும்படியா மிகுந்த கரிசனையோடு நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஃபஸ்ட் நம்ம ஒத்துக்கிட வேண்டிய ஒரு காரியம், நான் குறைவுள்ள ஒரு மனிதன், நான் குறைவுள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒத்துக்கொண்டா நம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாய் மாற்றுவான். குறை இல்லாத ஒரு மனுஷன் உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை. எல்லா மனுஷனுக்கும் குறை இருக்குது, எல்லா மனுஷிக்கும் குறை இருக்குது, எல்லாரும் குறையான குறைவுள்ளவர்கள். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஓடி போகும். சரி, அது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் குறையா இருக்குதோ அதை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார், நிறைவாய் மாற்றுவார்.
ஒரு முறை வள்ளியூர் என்கிற ஒரு பகுதியில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்காக நான் கடந்து சென்றிருந்தேன். அப்போ ஒரு ஃபேமிலி அன்று ஜெபிக்கிறதுக்காக வரும் பொழுது அவங்க சொன்னாங்க, எல்லாம் எங்களுக்கு இருக்குதுயா, எல்லாம் நிறைவாக கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, தொழிலை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, பணம் செல்வத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, வீடு வாசல் கார் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஏழு வருஷத்துக்கு பிறகு ஒரு அழகான மகளையும் கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு குறை, அவ கொஞ்சம் கொன்னி கொன்னி பேசுகிறாயா, வேகமாக சரளமாக எல்லாரும் பேசுகிறது போல அவளுக்கு வார்த்தை வரலை. இந்த ஒரு குறைவை கர்த்தர் நிறைவாக்குவாரே ஆனால் நிச்சயமாக ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்போம். அப்பொழுது ஆவியானவர் எனக்கு சொன்னார், குறைவுகளை நான் நிறைவாக்குவேன், இதை சொல் என்று கர்த்தர் சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் என்று சொன்னது நல்லது, ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றுங்க, குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவா. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவது இல்லை. உங்கள் குறைவுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். சில மாதத்துக்குள்ளே அந்த பொண்ணு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா, சரளமாக பேச ஆரம்பிச்சிட்டா. அவங்க சொன்னாங்க, பிரதர், ஆச்சரியமான காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் என்ன காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் குறையாக நினைக்கிங்க? எங்களுக்கு எனக்கு அது இல்லையே, இல்லை எனக்கு இது இல்லையே, எனக்கு இந்த நன்மை குறைவுபட்டிருக்குது. எந்த நன்மை உங்கள் வாழ்க்கையில் குறைவாக இருக்குதோ அந்த நன்மையை கர்த்தர் நிறைவாக கர்த்தர் கொடுக்க போகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. ஒரு முறை எலிசா என்கிற தீர்க்கதரிசி இடத்துல ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவி வாராங்க. வந்து சொல்கிறாங்க, ஐயா, என் கணவர் உங்களைப் போல ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் கொஞ்சம் கடன் வாங்கி அவர் மரித்து விட்டார். இப்போ கடனை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் குறைந்து போயிருக்குது. இப்பவும் கடனுக்கு மேலே கடனில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ கடன் கொடுத்தவங்க என்னுடைய ரெண்டு ஆண் பிள்ளைகளையும் அடிமையாக அடிமையாக அவங்க கொண்டுட்டு போகிறதுக்காக வராங்க. நான் என்ன செய்கிறது?
உன்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டாங்க. என்கிட்ட ஒன்றும் இல்லை, எல்லாம் குறைவாக இருக்குது, குறைவுபட்டு போயிருக்கிறேன் சொல்லிட்டு சொன்னாங்க. கொஞ்சம் என்ன இருக்குதுயா அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது அந்த தீர்க்கதரிசி சொல்லுவா, எம்டி பாத்திரம் இதெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் எம்டி பாத்திரங்களை எல்லாம் வாங்கு, வாங்கி அதில் வார்த்து வை, உன்னுடைய கடனெல்லாம் தீரும். இப்போ ரெண்டு பிள்ளைகளையும் விட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற எல்லா எம்டி பாத்திரத்தை கொண்டுட்டு வராங்க. வீடு ஃபுல்லாக எம்டி பாத்திரம் நிறைய நிறைஞ்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை கதவை போட்டுட்டு எண்ணெயை வாத்தா அந்த எண்ணெய் குறையவே இல்லை, அந்த எண்ணெய் குறையவே இல்லை. எல்லா பாத்திரம் நிரம்பி வழியுது, இன்னும் பாத்திரம் இன்னும் பாத்திரம். கடைசியில் அந்த தாயார் கேட்குறாங்க, இன்னும் என்ன வந்துட்டுருக்கு, இன்னொரு பாத்திரம். அம்மா பாத்திரம் இல்லை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த எண்ணெய் ஊறுகிறது நின்று விட்டது. இப்போ அந்த தாய், அந்த தீர்க்கதரிசியுடைய மனைவி எலிசாங்கிற தீர்க்கதரிசிட்டு வந்து நடந்தது சொல்லும் பொழுது அவர் சொன்னா, கொஞ்சம் இதை விற்று உன் கணவர் வாங்கின கடனெல்லாம் அடைச்சிரு, இன்னும் கொஞ்சம் இதை உன்னுடைய குடும்பத்திற்காக உன்னுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜீவனம் பண்ணுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலும் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் குறைஞ்சிருக்குதோ அதையெல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் கொடுங்க, நிறைவாய் கர்த்தர் மாற்றுவா. எலியா என்கிற தெய்வ மனிதனுக்கு சாரிபாத் இருக்கிற ஒரு வித்தவை, அவளும் அவனுடைய மகனும் ஒரே ஒரு அடை தோசையை சுட்டி சாப்பிட்டுட்டு, அப்பத்தை சுட்டி சாப்பிட்டுட்டு சாக போகிறாங்க. ஆனால் இவர் கேட்குற முதல் அடை எனக்கு தான் இருக்கிறது கொஞ்சம், அதையும் எனக்கு தான்னு கேட்டால் கொடுத்துட்டாங்க. பாருங்க, பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் எண்ணெய் குறைஞ்சு போகலை, மாவு குறைவுபடலை. இன்னைக்கு விசுவாசிங்களே, உங்கள் லைஃப்பில் நன்மை குறைஞ்சு போகவே போகாது, ஆசீர்வாதம் குறைஞ்சு போகவே போகாது. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் நடக்கும், குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, என் அன்பு தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன், குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும் செய்கிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.